Poornima அம்மா கிட்ட வாக்கு கொடுத்த ஒரே காரணத்துக்காக தான் அமைதியா இருக்கேன், கூலிக்கு மாரடிக்கிற கும்பல்லாம் இஷ்டத்துக்கு பேசி வாயை கிளறாதீங்க அப்படின்னும், I don't play character assassination game, it's not my vibe அப்படின்ற மாதிரி பிரதீப் ஆண்டனி அவர்கள் ஒரு ட்வீட் போட்டிருக்காரு. இதுதான் சோஷியல் மீடியால இப்ப பெரிதளவு பேசப்பட்டுட்டும் இருக்கு. அது மட்டும் இல்லாம பிரதீப் ஆண்டனி அவர்கள் ஏன் இவ்வளவு கோவமா இந்த ஒரு போஸ்ட்டை வந்து போடணும் அப்படின்ற மாதிரி ரசிகர்கள் கேள்வியும் எழுப்பிட்டு இருக்காங்க. என்ன நடந்தது அப்படின்றத நாம இந்த வீடியோல டீட்டெயிலா பார்க்கலாம். அதாவது biggboss சீசன் செவன் நிகழ்ச்சி இப்போ ரொம்ப வெற்றிகரமா போயிட்டு இருக்கு. இன்னும் கொஞ்ச நாட்கள்ல கிராண்ட் ஃபினாலே நடக்க இருக்கு. இந்த நிலையில தான் biggboss வீட்டுக்குள்ள அப்படி biggboss அவர்கள் ஒன்பது லட்சம் ரூபாய் பெட்டியை விடிச்சு இது யாருக்கு வேணும் அப்படின்னு சொல்லி கேட்டப்ப யாருமே வந்துட்டு அதை பெருதளவுல கண்டுக்காமலே இருந்தாங்க. அதுக்கப்புறம் பன்னெண்டு லட்சமா மாறினப்ப யாராவது எடுக்கலாமா அப்படின்னு ஒரு டவுட்டுக்கு ஹவுஸ்மேட்ஸ்லாம் வந்தாங்க. இப்போ வந்து பாத்தீங்கன்னா பதினாறு லட்சம் ரூபாய் வச்சோடனே poornima அவர்கள் எந்த விதமான குழப்பமும் இல்லாம உடனே அந்த பதினாறு லட்சத்தை எடுத்துக்கிட்டு அப்படியே பயங்கரமா வந்து வைப் பண்ணிக்கிட்டே வெளியே வந்துட்டாங்க. காரணம், ரசிகர்கள் நிறைய பேர் சொல்றது poornima அவர்கள் ஆரம்பத்துல இருந்து இந்த ஒரு அமௌண்ட் வந்து செவன் டிஜிட் ஆயிட்டா நான் கண்டிப்பா எடுத்துட்டு வெளியே போயிடுவேன் அப்படின்னு மாயா கிட்ட பல முறை சொல்லியிருக்காங்க. ஸோ அதே மாதிரி அவங்களுக்கு ஒரு பெஸ்டான ஒரு அமௌண்ட் கிடைச்சோடனே விட்டு வெளியே வந்துட்டாங்க அப்படின்ற மாதிரியும், அது மட்டும் இல்லாம அவங்க செஞ்ச இந்த ஒரு காரியத்தினால நிறைய பேர் இது ஒரு ஸ்மார்ட்டான மூவ் அப்படின்ற மாதிரியும் poornima அவர்களை பாராட்டிக்கிட்டும் இருக்காங்க. இந்த நிலையில பிரதீப் ஆண்டனி அவர்கள் ரொம்பவே கோபமா ஒரு போஸ்ட் போட்டிருக்காரு. காரணம், நிறைய ரசிகர்கள் பிரதீப் ஆண்டனி அவர்களை சோசியல் மீடியா பக்கங்கள்ல poornima அவர்களுக்காவது ஏதோ ஒரு அமௌண்டாவது கிடைச்சது, உங்களுக்கெல்லாம் எதுவுமே இல்லை அப்படின்ற மாதிரி நிறைய பேர் சொல்ல பிரதீப் ஆண்டனி அவர்கள் ரொம்பவே கோபமா ஒரு போஸ்ட்டை போட்டிருக்காரு. அதுல என்ன சொல்லியிருக்காருன்னா, poornima அம்மா கிட்ட வாக்கு கொடுத்த ஒரே காரணத்துக்காக தான் அமைதியா இருக்கேன், கூலிக்கு மாரடிக்கிற கும்பல்லாம் இஷ்டத்துக்கு பேசி வாயை கிளறாதீங்க அப்படின்னு ஒரு போஸ்ட்டை வந்து போட்டிருக்காரு. I don't play character assassination game, it's not my vibe அப்படின்ற மாதிரியும் போஸ்ட் போட்டிருக்காரு. ஸோ பிரதீப் ஆண்டனி அவர்கள் அவருடைய ரூட் வேற, இவங்களுடைய ரூட் வேற அப்படின்றதுனால ரெண்டு பேரையும் கம்பேர் பண்ணாதீங்க அப்படின்னு பல ரசிகர்களும் வந்து சொல்லிட்டு இருக்காங்க. இந்த ஒரு விஷயம் தான் பெரிதளவு பேசிட்டு இருக்காங்க. poornima அவர்கள் எடுத்த இந்த ஒரு டெசிஷன் குறித்து உங்களோட கருத்துக்கள் என்ன அப்படின்றத நீங்க மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நம்ம the people desk சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்றேங்க.